ரோஜாப்பூ மாலையிலே ஒரு முல்லை பூ சேர்கிறது, இந்த மைனாக்கள் கூட்டத்திலே ஒரு சின்ன புறா கேட்டது, அது சொந்தமெல்லாம் வாழ்த்து.
ஒரு முல்லை அந்த மைனாக்கள் கூட்டத்திலே ஒரு சின்ன புறா தூங்குது எங்கள் சொந்த. அம்மா ரோஜா வாழ்த்துக்கள் அம்மா.
ராணியை வாழ்த்துங்கம்மா. ரோஜா ராணி, நீங்கள் இருவரும் சீரும் சிறப்போடு நல்ல முறையிலே வாழ வேண்டும் என்று என் மனதார வாழ்த்துகிறேன்.
ஏய் மூதேவி, என்னடா உனக்கு?
ஏய்,
எங்கடா போறீங்களா?
அட பாய், உலகமே சுத்துது.
உலகம்
உலகம் சுத்துண்டா, உலகம் சுத்துது சரியா?
எப்பா
எங்க போய் நிக்கிறியா?
உள்ள போன பார்த்தா வாசிப்படி ஒரே மூத்த நாத்தடிக்குது.
என்ன நாத்தம் அடிக்குதா?
ஒரே மூத்த நாத்த.
அடிக்கடா மூத்திர நாத்தம். உனக்கு வாசி படி இங்க இங்க மகதா?
அட வாசிப்படி தான் நோஞ்சுக்கிற உள்ள.
எது வாசி படியா?
அதான்.
ஏய் போடா.
அட உன் கண்ணுல விளக்கண்ணி ஊத்தா.
வாடா வாசி படி உள்ள
எவ்வளவு பெருசு பெருசா கட்டி வச்சிருக்கேன். மாசு புரியலையா மாசு போ உள்ள.
வாடா அப்படியா?
வாண்டாமா.
ஏய் உள்ள போடா.
ஏண்டி ஏய்
ஏய் அது உள்ள போடா.
ஏண்டி ரோஜா ராணி,
யாரு சரக்கு நல்ல சரக்கு சும்மா கும்மோன்னு ஏறுது கிக்கு எனக்கு.
விட்டருங்க சல்லியே வாங்கிக்கிட்ட மில்லியே, விட்டருங்க சல்லியே வாங்கிக்கிட்ட மில்லியே, குதிரை மேல ஏறி போய் வாங்க போற நில்லியே.
Silence! Silence! Hi, hello, ladies and gentlemen, silence please. மிச்சா ஓய், நம்ம நாட்டு இருக்கிறவங்க அயல் நாட்டுக்கு போய்க்கிறாங்க பட்ட படி படிக்கிறதுக்கு வராங்களா பாடுறா.
சொல்லுவேன். ஏய்
யாரா வச்சுவா?
எப்பா இப்பதான் சூடு பறக்குது.
உன் மலட்டு. ஐயோ என் பொறுப்பு
எப்பா பத்திச்சு எப்பா லுங்கி
நல்லா துவைக்கிறப்பா துணியா.
உனக்கு என்ன வயசு?
பத்திச்சு.
இருபத்தி ரெண்டு வயசு ஆகுது. இந்த வயசுல குடிக்கலாமா நீ? டேய், பழக்க உடனே கிடைக்கும்.
குடிய குடிய கிடைக்கும், குடி பழக்கம் கிடைக்கும்.
குடிக்கலாமா டேய்?
ஐயா என்னமோ சொன்னீங்க, என் காதுல வேற மாதிரி உயிச்சு.
குடி குடிய கிடைக்கும்,
எப்பா லுங்கிலாம் கீஞ்சி போச்சு எப்பா.
குடி பழக்க உடல் நலத்தை கெடுக்குடா.
தெய்வமே, இவ்வளவு குடி குடி கெடுக்கா
ஏண்டா
குடி பழக்க உடல்
நலத்தை கெடுக்குடா?
போய் வந்தா பிளாக்ல எங்க விற்கிறாங்கன்னு கேட்டு கால் கோட்டை குடிச்சிட்டு இவன் மூஞ்சி நாய் நக்குது, நாய் மூஞ்சி இவன் நக்கிறான். இவன் வந்து எங்கிட்ட பேசிருக்கிறான்.
நானா
என்ன ஒரு பட்டாசு எப்பா இது?
உனக்கா
இருபத்தி ரெண்டு வயசு, உன்ன திருமணம் கூட ஆகல. ஊரு ஊரு குடிக்காரன் சொன்னா யாரும் தருவாங்க?
யாரு இருபத்தி ரெண்டு வயசா? உனக்கா?
ஏன் என்னவா?
அட பாவமே, உனக்கு இருபத்தி ரெண்டு வயசு ஆகுதா இல்ல மூணாவது பொண்டாட்டிக்கு இருபத்தி ரெண்டு வயசு ஆகுதா?
மூன்று மனைவிகளா?
ஏமா மூணாவது பொண்டாட்டிக்கு ஆம்பளை குழந்தை கொண்டுக்கிட்டாமே, நாலாவது பொண்டாட்டி ட்ரை பண்ணிக்கிறாமே.
சூடு ஏறி போச்சு அப்பையா.
ஏய்,
வாடா இங்கே.
ஐயா என் ஜாமா
இப்ப சொல்லு.
என் ஜா
எஜமான் ஏன் வராது?
வாயில வராது ராஜா. நாக்கு திரும்ப எஜமான்
சொல்லு இப்போ. எஜமான் வாடா இங்க. ஏய் அப்பா, டேய், ஊருக்காரங்க கணக்கு பண்ணி தான் போட்டுக்கிறாங்க. என்ன அளந்து பாக்குற? அடே கடுக்கா,
சொல்ற புடுங்க,
போடும்பா, நல்லா கேள்றா.
இதுக்கு யார் காரணம்?
யாருங்க
நீ தாண்டா காரணம், நீ தான் காரணம்.
அவன் வாங்கி அவன் சொல்றான், நான் என்ன பண்ணுவேன்?
டேய், குடி பத்தியா வந்திருப்பது யார் என்று கூட தெரியாம நான் அவனை எவ்வாறு அழைத்த என்னை பார்த்து என்ன வார்த்தை உரைக்கிறான்?
ஆ நீ கடுக்கானு கூப்பிட்றான், அவன் புடுக்கானு கேட்கறான்.
டேய், உன்னுடைய எஜமான் வந்திருக்கின்றா கடுக்கடை.
சொல்ற புடுங்க.
வாங்க. டேய், என்னடா பண்ணலாம் அவனை?
யாரா எவனா?
என்ன பண்ணலாம் இவனை? என்னடா பண்ணலாம்? டேய், என்னடா சிரிப்பு? டேய், என்ன சிரிப்பு?
ஐயா ஐயா மயிலுங்க
யார் கேக்குறா?
மயிலுவா
யாரு யாரு மாதிரி
அக்கா மயிரா,
டேய்
அக்கா மயிராக்கமா, அக்கா கை பாருமா, கை பாரா பாரு.
யார் மயிறு? மயிறு இருக்குமா? டேய் டேய்
ஐயோ சண்டே
என்னடா அது? என்னடா அது?
பா பாடி பில்டர் வந்துக்கிறாரு.
Six pack six pack.
என்ன தக்க?
தலை அம்மா பெரிய பிள்ளை.
ஆள ஏய், என்ன மறைப்ப?
இல்ல உன்னை பார்த்துல சந்தேகம் இல்ல.
என்னடா சந்தேகம்?
இல்ல உன்னை பார்த்துல சந்தேகம் இல்ல.
டேய் என்ன சந்தேகம்?
எதுமா எங்க நீங்க படிக்க?
டேய் அயர்லாந்து சென்று பல பட்டங்களை பெற்று இப்போது தாயை தெரியுமா?
ஏ
என்ன இப்ப அதுக்கு
எந்த பொருள் சொன்னாலும் பக்கத்துல லூ போட சொல்ல.
எந்த பொருள் சொன்னாலும் டேய் என்னால முடியும் சொல்லுண்டா.
ஏ பக்கத்துல லூ போட சொல்ல. ஏ உன்னால முடியுமா?
நானு முடியுண்டா?
கண்டிப்பாவா?
டேய் முடியுண்டானே கண்டிப்பா வா.
இல்ல உண்மையில சொல்றேன்.
உண்மையை தெரியும் முடியுண்டா.
கை இது என்னது?
சாட்டை
அது பக்கத்துல லூ போட்ட.
சாட்டைலு பல்புடா பல்புலு பெட்டி பெட்டிலு.
அப்ப இது அது பக்கத்துல லூ போட்ட. அப்ப இது அது பக்கத்துல லூ போட்ட. அப்ப இது ஓ அது பக்கத்துல லூ போட்ட.
டேய் மிருதங்கம் மிருதங்களூடா.
அப்ப இரு.
டேய்
எதுமா இது?
டேய் இது பூடா.
இது பக்கத்துல லூ போட்ட.
ஏ சாம்பாரா செக்க போடு லூவு.
ஆ போடு லூவே.
ஒரு பூவை காட்டி அது பக்கத்துல லூ போட சொல்றானே.
ஆ ஆ
டேய் ஏண்டா டேய்
நான் போட்டுமா லூவா?
வாடா இங்க. இது பக்கத்துல ஒரு லூ போட்டா அர்த்தமே அர்த்தமாயிடும்டா.
ஏ
அவன் ஆளு மூஞ்சி பத்தி எப்படிக்கிறான்?
ஏ கம்மிரு, உன்னால முடியலன்னு முடியலன்னு.
என்ன என்னால உண்மையிலேயே என்னால முடியாதுப்பா.
என்னால முடியும்.
அது எப்படா உன்னால முடியும்?
ஆமா என்னால முடியும்.
டேய் எப்படா முடியும்?
உனக்கு அதுக்கு வர மாதிரி வந்த கோவம்
எதுக்கு வர மாதிரி வருதியா? ஏய் ஓஞ்சி போது குழந்தைட்டு மொல்ல மாட்டியா?
இல்ல. இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது.
இன்னொரு பேர் இருக்குதா?
ஆமா புஷ்பம்.
என்னடா பேர் இருக்குது? ஆமாண்டா, பூவுக்கு மறுபெயர் புஷ்பம் என்று சொல்வார்கள்.
ஏ
அதை நர நான் மறந்து விட்டேன்.
ஆமா ஏ புஷ்பலு.
இருந்தாலும் அது பக்கத்துல லூ போட்டா புஷ்பல்லு.
அதான் உனக்கு தெரியல.
இருந்தாலும் உன்னை பாராட்டுறேன்டா. டேய் எங்க எங்க பாராட்டு?
நல்லா ஆட்டு பாருங்க.
டேய்
உன்னை பார்த்தனா சந்தேகம் தான்.
என்னடா சந்தேகம்?
வெளிநாட்டு போனீங்களா படிக்க?
ஆமா டேய் படிக்கிறதுக்கு போனதுன்னா உண்மைதான்.
அந்த பக்கம் எவ்வளோ விற்கிது?
ஆமா வேலாடி பிஞ்சு கேக்குறானா?
ஆனா எவ்வளவு விக்குதுன்னா என்ன அது? வெள்ளை வெள்ளையாரு பிஞ்சு கேக்குறான். என்னடா இது?
அதான் அந்த நாத்து முச்சிடுவாங்களா அது?
நாத்து முச்சா?
ஆமா
எந்த நாத்து?
என்ன முஷி?
இந்த கத்திரிக்காய் நாத்து, நெல்லு நாத்து,
அதுல அந்த மூளை கச்சானுங்களா அது?
ஆ ஆ
மூளை கச்சனா?
ஆமா சூத்தட்டு பதினெட்டு நாற்பத்தெட்டு.
டேய் மூளை கச்சனா என்ன? சூத்து கச்சனா? பதினெட்டு நாற்பத்தி எட்டா?
அது கூட தெரியாது உனக்கு.
தெரியாதுடா எனக்கு.
நீ எங்கதான் போற தெரியல.
என்னடா
அது இல்லாத உலகமே கிடையாது இப்ப.
பதினெட்டு நாற்பத்தி எட்டு இல்லாதது உலகமே இல்லையா?
ஆமா பதினெட்டுல குடிப்ப, நாற்பத்தெட்டுல போயிடுவேன்.
அப்படின்னா என்ன? யாருக்கு சொல்ற இத?
உக்காந்து இளைஞ்சிருக்கு.
உக்காந்துக்கிற இளைஞருக்கு.
ஆமா.
டேய், நல்லது ஒரு அறிவு சொல்லி இருக்கிற, மீண்டும் ஒரு முறை சொல்லு.
ஏ ஆமா. எதுமா பதினெட்டுல குடிப்பேன், நாற்பத்தெட்டுல போயிடுவேன்.
ஆ, இது யார் சொன்னா?
நான் தான்.
இது யாரு சொல்லணும்?
என்ன நான் தான் சொல்ல.
யார் சொன்னா? அப்ப சொல்றவங்க எப்படிங்கண்ணா? சொல்றவங்க எப்படி இருக்கணும்? கண்ணியமா இருக்கணும். மற்றவங்களுக்கு அறிவு சொல்ற அளவுக்கு நம்மளுக்கு தகுதி இருக்கணும். அந்த தகுதி உனக்கு இருக்குதா? இருக்குதா உனக்கு? ஏய், காவேரி பக்கம் ஓச்சேரி, காவேரி பக்கம் பால் சட்டி பொன்னியம் பாட்டுற ஊரு.
எதுமா வாடா போதா விடு.
அக்காவை விட்டு பொண்ணு எடுத்துமே காவேரி பக்கத்துல கொடுத்தான். நவீனே டைம் ஆயிடுச்சுடா, மணி ஆறு ஆயிடுச்சுடா, வாடானுண்ணா. நான் பசங்கெல்லாம் தண்ணி ஊற்றி மட்டை ஆக்கிட்டாங்கண்ணா. ஊருக்காரெல்லாம் இப்பெல்லாம் செல்லுல எடுத்து வச்சுக்கின்னு யாரு வராங்க யாரு போறாங்கன்னு கரெக்டாக சொல்றாங்க. மூணு மாசத்துக்கு முன்னாடியே தாமரை கொடுத்து இப்போ வந்து பாக்குறாங்க, யார் யார் ஊர்ல இருக்கிறாங்கன்னு பாக்குறாங்களே. அவங்க யார் பதில் சொல்றா? டேய், இது வந்து உக்காந்துக்கிற இளைஞருக்கு சொல்ற அறிவு எம்மத்துடன் பாரு.
ஏ இரு.
இந்த வயசுல இது குடிக்குது, ஆளே மூஞ்சி பத்தி எப்படிக்கிறான்? என்ன மறுப்ப?
ஏதாவது ஒண்ணுன்னா அது வர மாதிரி கோவம் வருது அப்பப்ப.
டேய், அதுக்கு வரணும் என்ன, அதுக்கு அர்த்தம் என்ன சொல்லு?
ஏ இல்ல இல்ல.
சரி போகட்ட விடு.
ஏ
எங்களுக்கு முன்பதாக வரக்கூடியவர் நீங்கள்.
ஆமா.
என்னடா காலதாமதம்?
யார் கேக்குற?
உன்னை தாண்டா கேக்குறேன், நீ தான் சொல்லணும், நான் தாண்டா கேக்குறேன்.
பதில் சொல்லுது. கேள்வி கேட்கறத அப்ப கேளு.
டேய், சரியா தானே கேட்டேன்? சரியா தானே கேட்டேன்?
என்ன கேட்டீங்க?
அப்ப இவ்வளவு நேரம் என்னதான் கவனிச்சுன்னு இருக்கிறா?
வேட்டிக்கார கூப்பிட்டு திரும்பி பார்த்துருந்தேங்க.
டேய், எங்களுக்கு முன்பதாக வரக்கூடியவர் நீங்கள்.
ஆ
ஆமா.
என்னடா காலதாமதம்?
யார் கேக்குற?
உன்னை தாண்டா கேக்குறேன்,
கேளு கேளு.
பதில் சொல்லுது.
நீ தான் சொல்லணும், நான் தாண்டா கேக்குறேன்.
கேள்வி கேட்கறத அப்ப கேளு.
என்ன கேளு?
கேளு.
என்ன கேளு?
இப்ப நல்லா கேட்க வந்த கேளு.
இப்ப என்ன கேட்க வந்து கேளு?
டேய் பாத்துக்கல, போயிது அஞ்சு ஜனவரி தான் வரணும்.
என்ன பாத்து கேளு? போய் தெரிஞ்சு உன்ன கூட நான் ஏன் வரேன்?
வருமா வாங்கி கொடுத்தன.
என்ன வாங்கி கொடுத்த?
அதான் அந்த பாட்டில்.
எந்த பாட்டில?
இல்ல ஏ சாப்பிடா பாட்டில் என்ன எப்படி போல.
எந்த பாட்டில? எந்த பாட்டில சொல்லு, முழுசா சொல்லு. ஆ, என்ன பாட்டில?
ஏ சாப்பிடா பாட்டில்.
நாய் குடிக்காரனே, நீ பாட்டிலன்னு சொன்னா மத்த பேருங்க என்ன தப்பா நினைக்க மாட்டாங்க.
ஏ ரொம்ப அடிக்காது கம்முரு. ஆடாது.
டேய், போகட்ட விடு தம்பி.
ஏ இல்லப்பா, நான் மைக்கு பிடிச்சிட்டேன், நீ பிடிக்கிற மைக்கு. ஏ இல்ல.